எழுப்புதலை குறித்து நிறைய காரியங்களை நம்ம கேட்டு வரோம். சமீபத்தில் நான் எழுப்புதலை குறித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது எனக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். Revival starts with relationship. Hallelujah. அப்படின்னா எழுப்புதல் தேவனோடு உள்ள உறவிலும் ஐக்கியத்திலிருந்து தான் துவங்கும். கர்த்தரோடு இல்லாத ஒரு மனிதனை கொண்டு எழுப்புதலை கர்த்தரால் கொண்டு வர முடியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எழுப்புதல் வேண்டும் அப்படின்னு கெர்ஜிக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்க, நீ என் பாதத்துல வந்து என்னோடு இரு. ஆமென். ஹல்லேலூயா. எழுப்புதலை பயங்கரமா பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குற ஒரு இடம் எங்க அப்படின்னா, ஒரு பயங்க ஒரு ரிவைவல் அப்படின்னு நம்ம பார்க்கறது கர்மேல் பர்வதத்தில் எலியாவுக்கும் மற்ற அந்த மனுஷர்களுக்கும் நடந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் நடந்த ஒரு ஒன் டு ஒன் அப்படியே நிற்கிறார் எலியா. அந்த காட்சியை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த நாட்கள்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு நீங்க வச்சுக்கோங்க. இப்போ எலியாவை யோசிச்சு பாருங்க, தனி மனுஷனா ஒரு சப்போர்ட் இல்லாம ஒரு மலை மேல நிக்கிறார். அதுவும் எவ்வளவு எட்ஜில் நிக்கிறாருன்னா, இப் ஆகாப் இவரை கொலை செய்வதற்கு தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கையில கிடைச்சா என்கவுண்டர் பண்றதுக்காக வெயிட் பண்றாரு. இப்படிப்பட்ட எலியா அவங்க வந்து பலிபீடத்தை கட்டி அதை இதை செஞ்சு காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் கத்தி கத்தி பார்த்தாங்க, வானத்திலிருந்து அக்கினி வர்ற மாதிரி இல்லை. ஆனா எலியா போய் நின்று நம்ம வேதத்துல வாசிக்கிற வாசனத்துக்கு ஒரு ரெண்டு வசனம் அந்த ஜ அந்த ஜெபத்தை குறித்து கொண்டு இந்த ரெண்டு வசனம் ஜெபிச்ச உடனே அப்படியே அந்த காட்சியை கொஞ்சம் நீங்க அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. வானத்திலிருந்து ஒரு அக்கினி வந்து பலிபீடத்தில் இருக்கிற ப பலிகளை பட்சித்து சுத்தி இருந்த தண்ணீரை நக்கி போட்டு ஜனங்கள் ஒரு எவ்வளோ பெரிய ரிவைவல் அது. ஒரு அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள இதுவரைக்கும் பாகாலும் இப்படி தேவனும் என்று ரெண்டு பக்கம் இருந்த ஜனங்க ஒரே மொமெண்ட்ல எல்லா பயலும் முட்டிய போட்டு கவுந்துட்டாங்க தலைய. என்ன சொல்றாங்க? கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். இதுதான் ஒரு பயங்கரமான ரிவைவல் தானே. இந்த ரிவைவலை கொண்டு வர்றதுக்கு எலியா ஏதோ கூட்டத்துக்கு முன்னாடி வந்து ஆண்டவரே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நிரூபியும் என்று சொன்ன உடனே அக்கினி வந்துருச்சா? That's not because of the power of one line prayer. மூணரை வருஷம் கிட்டத்தட்ட அவர் அந்தரங்கத்தில் ஜெபிச்சிருக்கிறார். அல்லேலூயா. It is அப்படியே வெளியில நான் நின்று இன்று நான் பேசுகிற பிரசங்கத்தினால் அல்ல, என் அந்தரங்க ஜெபத்துல. இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது எழுப்புதலுக்கு கர்த்தர் ஒருவரை கையில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் தேடுகிறது கூட்டத்தில் ஒரு ஆளை அல்ல, அந்தரங்கத்தில் யார் என்னோடு இருக்கிறார் என்று. The person who has a relation. மூணரை வருஷம் எலியா யாரும் பார்க்காத இடத்துல உட்கார்ந்து தேவ சமூகத்துல ஆண்டவர் ஆயத்தப்படுத்தினார். அல்லேலூயா. அப்படி அந்த ப்ரிப்பரேஷனுக்கு அப்புறமா அவர் கர்மேல நின்று அவர் பண்ண அந்த ஒன் லைன் பிரேயருக்கு தான் வானம் திறந்து அக்கினி கீழே வந்து ஜனங்களுக்குள் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிட்டார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறது என்ன தெரியுமா? ஒரு பெரிய எழுப்புதலுக்கு முதல் படியே நீங்கள் தேவனோடு வைத்திருக்கிற உறவு தான்.
அல்லேலூயா. கர்த்தரோடு ஐக்கியம் இல்லாதவர்கள் ஆறு மணி நேரம் கத்தினாலும் கர்த்தருக்கு என்ன பண்ணாது, கேட்காது. ஆனா தேவனோடு இருக்கிற ஒரு மனுஷன் எழும்பி ஒரு வார்த்தை சொன்னா அந்த ஒரு வார்த்தைக்கு பரலோகம் செயல்படும். ஹல்லேலூயா. ஏதோ மனுஷர்கள் அல்ல, பரலோகம். அதனால தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் உணர்த்த வந்திருக்கிறேன், தேவனோடு இருக்க கர்த்தர் இன்றைக்கு ஒரு கூட்டத்தை தேடுறார். God is in search of a person. இந்த வேத புத்தகத்துல நிறைய இடங்கள்ல கர்த்தருடைய இருதய குமுறலை கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகத்துல வாசிச்சீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு காட்சி. எங்க நம்ம வாசிக்கிறோம்? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். வாசிக்கிறோமா? ஆமா தானே? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அப்படியெல்லாம் பேசி முடிச்ச உடனே, அந்த பிரம்மாண்டமான தேவனை விவரித்து முடித்த உடனே கர்த்தர் தன்னுடைய உள்ளத்திலிருந்து ஒரு வார்த்தை, தன்னுடைய இருதய குமுறலை, யாரை நான் அனுப்புவேன் சொல்றாரா? யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய இருதய குமுறல். அப்ப நம்ம வாசிக்கிறோம், அவர் சொல்றார், இதோ நான் இருக்கிறேன், என்ன அனுப்பும். ஹல்லேலூயா. அப்படி ஏன் கர்த்தரிடத்துல நான் இருக்கணும் சிஸ்டர், ஏன் அவருக்கு அருகாமையில் இருக்கணும், ஏன் அவரோடு நான் உறவில் இருக்கணும் அப்படின்னா, அப்பதான் அவர் இருதயத்தை அறிந்து கொள்ள முடியும். Only then you can know the heart of God. இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய இருதயத்தை அறியாமையே ஆண்டவருடைய சித்தம் நடக்கக்கூடாதுன்னு ஜெபிக்கிறோம். காமெடியே இங்க என்ன தெரியுமா? நம்மளே உட்கார்ந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு ஆப்போசிட்டா ஜெபிக்கிறது. ஆப்போசிட்டா ஆண்டு ஒன்று சொல்லியிருப்பாரு, அதை வந்து ஆண்டவரே இது நடக்கக்கூடாதப்பா அப்படின்னு எதிர்மறை. அப்ப ஜெப நேரங்கள் வீணாகுது, உங்க பலன் வீணாகுது, இந்த மைக்கு, இந்த கரண்ட்டு, இந்த சார்ஜர், இந்த எஃபர்ட், இது எல்லாமே வீணாகுது. அப்ப என்ன நமக்கு தெரியணும்? ஜெபம் என்பது ஆண்டவருடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து ஜெபிக்கிற ஜெபம் தான் மேலான ஜெபம். இதனால தான் நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், இசக்கர் புத்திரர்கள் அப்படின்னு ஒரு கோத்திரம் இருக்கு. இசக்கர் கோத்திரம் உங்களுக்கு தெரியும்ல? இந்த இசக்கர் கோத்திரத்துக்கு கர்த்தர் ஒரு வித்தியாசமான ஞானத்தை கொடுத்திருந்தார். வேத புத்தகத்துல தாவீதுக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, தாவீதுக்கு சோல்ஜர்ஸா. அந்த தாவீதின் எல்லா சோல்ஜர்ஸையும் லீட் பண்றது யாருன்னா, மசில் வச்ச சிக்ஸ் பேக்ஸ் வச்ச மனுஷங்க இல்ல, இசக்கர் புத்திரர்ல இருநூறு பேர். யாரு? இசக்கர் புத்திரர்ல எப்படி தாவீதின் எல்லா யுத்தங்களும் ஜெயமாய் இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜெயத்துக்கு பின்னாடி மசில் வச்சு கம்பி வச்சு கத்தி வச்சிருந்த யுத்த புருஷர்கள் மாத்திரமல்ல, இந்த இசக்கர் புத்திரர் இருநூறு பேர். யார் இந்த இசக்கர் புத்திரர்? உங்களுக்கு என்னப்பா அப்படி ஒரு டேலண்ட் அப்படின்னு கேட்டா, வசனம் சொல்லுகிறது, அவர்கள் காலங்களை நிதானித்து அறிகிற கிருபையை பெற்றிருந்தார்.
They had a wisdom to discern the season. இந்த காலம் எப்படிப்பட்ட காலம், இந்த காலத்துல நான் என்ன ஜெபிக்கணும், இந்த காலத்துல எந்த டெரிட்டரி. பாஸ்டர் சொல்லும் போது ஒரு அழகான வார்த்தையை சொன்னார், டெரிட்டரி. நம்ம தான் எப்படின்னா பொதுவா அடிப்போம். நம்ம ஜெபம்லாம் எப்படி தெரியுமா, சும்மா அந்த கேரம் போர்டு விளையாடும் போது ஏய் வாடா அப்படி சும்மா அடிச்சுடுவோம் அப்படின்னு ஒன்று ஃப்ளூக்கில் அடிப்போம்ல, எப்படி சும்மா அடிப்போம், எங்கேயாவது ஒன்று மாட்டோம். மாமரத்தை பார்த்து என்ன பண்றது, சும்மா ஒரு கல்லை போடுவோம், கிடைச்சா ஓகே. அப்படிதான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிறாங்களே. ஆனா பிசாசு எப்படி தெரியுமா, அப்படியெல்லாம் இல்லை, அவன் ஒரு டார்கெட், அவன் ஒரு டெரிட்டரி வச்சுதான் அவன் ஒர்க் பண்ணுவான். இன்னைக்கு ஏன் நம்ம பிசாசுக்கு முன்பாக தோற்று போகிறோம்? ஏன் நமக்கு இல்லை எல்லா பவரும் இருக்கு? கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்த அதே ஆவியானவரை பெற்றிருக்கிற நம்மாலே ஏன் இயேசுவை போல இந்த பூமியில செயல்பட முடியல? ஏன்னா டிசர்னிங் இல்லை. இந்த டெரிட்டரிக்குள்ள போகிறோம். எப்பொழுதுமே நாங்கள் ஜெபிப்போம். ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு வர்றோம் அப்படின்னா கார்ல டிராவல் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரிக்குள்ள நாங்கள் வர்றோம்னா உடனே டெரிட்டரிஸ் பைண்ட் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆமென். பிசாசு ஒரு டார்கெட்டை வச்சு, ஒரு கூட்டத்தை வச்சு, அவனுக்குன்னு ஒரு பவுண்டரியை செட் பண்ணி அந்த பவுண்டரிக்குள்ள ஒவ்வொரு பவுண்டரியிலையும் ஒவ்வொரு விதமான ஸ்பிரிட் கிரியை செய்யும். சென்னை பட்டணத்தில் நாங்கள் ஒரு இடத்துல ஊழியம் செய்ய போகும்போது அந்த சென்னையில் நிறைய டெரிட்டரிஸ் இருக்குது ஆக்சுவலி. அங்கே அவங்க சொன்னாங்க, அந்த பாஸ்டரம்மா, இந்த ஏரியாவில் வாலிப பிள்ளைங்க தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பத்து நாளைக்குள்ள அஞ்சு பிள்ளைங்க செத்துருச்சு ஒரே ஏரியால. அவங்க சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு, எப்படி இது நடக்குது? ஒவ்வொரு டெரிட்டரியில பிசாசு, ஒரு டெரிட்டரிக்குள்ள சென்னையில் இதே மாதிரி இன்னொரு டெரிட்டரி போனோம். அந்த சபைக்குள்ளே போய் பார்த்தோம், அந்த சபையில நிறைய வாலிப பிள்ளைங்கள் ஓரின சேர்க்கை. எங்கங்க? சபைக்கு வெளியில நான் சொல்லலை, ஏன்னா சபைக்கு வெளியில எங்களுக்கு வேலை இல்லை, சபைக்குள்ளதான் எங்களுக்கு வேலை. நான் பார்த்தது சபைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உட்கார வச்சு அந்த பிள்ளைகளுக்கு அதை குறித்து சொல்லி எத்தனையோ, இப்போ ஜூடாலாம் குழந்தை இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த டைம் எல்லாம் இல்லை. அப்போ நான் நாலு வருஷம் நானும் அவர் மட்டும்தான், அதனால தூக்கம் இல்லை, எதுவுமே இருக்காது. அவ்வளோ நேரம் உட்காந்து அந்த பிள்ளைகளோடு பேசி அவர்களுக்கு டெலிவரன்ஸ் பண்ணி அவங்களை கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ. ஏன்னா சபைக்குள்ள சத்துரு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டான், ஏன் டெரிட்டரியிலேயே அவனை அவனை யுத்தம் செஞ்சு முடிக்காததுனால அவனை எங்க காலி, வெளியிலேயே அவனை காலி பண்ணிருக்கணும். இன்னைக்கு அவனை வெளியில காலி பண்ணாதனால அவன் உள்ள வந்து உட்காந்துருக்கிறான். ஆமென். இந்த இசக்கர் கோத்திரம், தாவீதே உன் யுத்தங்கள் எல்லாம் ஜெயமா இருந்ததற்கான காரணம் யுத்த புருஷர்கள் மாத்திரம் இல்ல, காலத்தை நிதானித்து அறிகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல அப்படியே உங்க வலது கையை எடுத்து உங்க உச்சந்தலை மேல வச்சு சொல்லுங்க, இயேசுவே சும்மா பொதுவா ஜெபிக்கிற ஜெபத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வரட்டும்பா. காலத்தை நிதானித்து அறிந்து ஜெபிக்கிற ஜெபம், இந்த காலத்துக்கு ஏற்ற விதத்துல ஜெபிக்கிற ஜெபம், எந்தெந்த டெரிட்டரியில எது கிரியை செய்யுதுன்னு பகுத்து அறிந்து ஜெபிக்கிற ஜெபம், அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவிய இன்றைக்கு என் உச்சந்தலையின் மேல நீங்க ஊற்றுங்க இயேசுவே.
ஆமென். இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ணி நாம ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட ஜெபங்களை கொண்டு தான், அப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டு தான் கர்த்தரால் காரியங்களை செய்ய முடியும். ஆமென். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனா இருந்தால், இந்த வசனத்தை யாருக்கு தான் சொல்லுவீங்க? பத்தாவது படிக்கிற பிள்ளை, பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளை, காலேஜ் படிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இந்த வசனம் பொருந்தும்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஞானத்தில் சிறந்தவர்களாக்கும், நாங்கள் சாலமோனுடைய ஒன்று விட்டு தம்பியாக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடுறது, அந்த வசனத்தை கொண்டு போய் அந்த பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக என்ன பண்ணுறது? ஞானம் என்பது படிக்கிறதுக்கு மாத்திரம் அல்ல. ஒருவன் ஞானத்தில் குறைவ சில நேரங்களில் குடும்பங்கள்லையும் சரி, சபைகள்லையும் சரி, ஊழியத்திலையும் சரி, தேசத்துலையும் சரி, பிரச்சனைகளுக்கு நல்ல உள்ள போய் பார்த்தீங்கன்னா காரணம் ஞானம் இல்லாத ஒரு மனுஷரால தான் இருக்கும். ஆமென். ஒரு சின்ன ஞான குறைவு, ஒரு சின்ன கவன குறைவு தான் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கணும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த காலத்துலலாம் ஊழியம் செய்யும் பொழுது ஊழியர்களுக்கு இருந்த போராட்டங்கள் வித்தியாசமானது. ஆமாம் தானே? அந்த காலத்தில் சாப்பாடு கிடைக்காது ஊழியர்களுக்கு, அந்த காலத்தில் துணிமணி இருக்காது ஊழியர்களுக்கு. ஆமாம் தானே? ஆமாம். ஜபாவோட அப்பாவோட வாழ்க்கையில் எடுத்துக்கோங்க, இத்தனை பிள்ளைகளை பெற்று ஊழியத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஜபா எங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் சாப்பிட்றதுக்கு ஊழியக்காரங்களுக்கு குறைவில்லை. நாங்கள் எங்கே வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு பிரியாணி சமைச்சு போடுறீங்க, மட்டன் எடுத்து கொடுக்குறீங்க, எங்களை நல்லா கவனிச்சுக்கிறீங்க, அப்படி எங்களை ரொம்ப அழகாக கவனிச்சுக்கிறீங்க. அதனால அந்த குறைவுகள் இல்லை. துணிமணிக்கு பிரச்சனை இல்லை, அது வேற மாதிரி. ஆனால் இப்போ ஊழியர்களுக்கு இருக்கிற போராட்டம் நத்திங் அபவுட் ஃபிசிக்கல். இப்போ ஊழியர்களுக்கு இருக்கிற போராட்டம் எல்லாம் ஸ்பிரிச்சுவல். அதனால அந்த மா அந்த காலத்துல மாதிரி இந்த காலத்துல ஊழியர்கள் கஷ்டப்படுறதுன்னு இல்லை, இது வேற விதமான கஷ்டம். ஒவ்வொரு காலத்திலும் பிசாசு ஒவ்வொரு விதமாக ஊழியர்களையும் விசுவாசிகளையும் தாக்குறான். ஆமென். ஸோ இந்த காலத்துல இந்த தாக்குதலை நம்ம தாக்கு பிடிக்கணும், அவனை எதிர்த்து யுத்தம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நிறைய பரிசுத்த ஆவியான நிறைவேணும். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், அந்நிய பாஷைகளில் ஜெபிக்கணும். நீங்கள் டங்ஸில் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு நிறைய ரெவலேஷனை கொடுக்க ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. அப்படிதான் இந்த திறப்பில் நிற்க வேண்டும். இந்த திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை யாராவது ஒருத்தர் எடுத்து வேகமாக வாசிக்கலாம். மனப்பாடமாகவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஒருவனையும் காணேன்.
ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த வார்த்தையை நல்லா நிதானமாக வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே ரெண்டு வேலை. என்ன வேலைங்க? ஒன்று திறப்புல, இரண்டாவது சுவரை. ரெண்டு வேலை செய்யணும். ஹல்லேலூயா.
ரெண்டு வேலை இருக்கு நமக்கு. திறப்புல நிக்கணும், சுவரை அடைக்கணும். முடிச்சு சுவரை அடைக்கிறதுக்கு யாரை தேடினாரா? ஒரு பத்தாயிரம் பேரை தேடினேன், ஒரு ஒரு லட்சம் பேரை தேடினேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒருவனை தான் தேடுறேன். ஆமென். நம்மளை எப்பவுமே மைனாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளை மைனாரிட்டியாகவே தான் கர்த்தர் வச்சிருப்பார். ஆண்டருக்கு எப்பவுமே ஏன் ஆண்டவர் எப்பவுமே ஒருவரை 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 கர்த்தர் ஏன் அப்படி தேடி போனார்? பழைய ஏற்பாட்டினுடைய க காலங்களில் புதிய ஏற்பாட்டினுடைய காலங்கள்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனாக தேடி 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 போய்கிட்டே இருக்கிறார். ஏன் ஆண்டவரால் மிகாவேல அனுப்பி ஒரு பயங்கரமான இந்த சுவரை அடைக்க வைக்க முடியாதா? சுவரை அடைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, இந்த ஓட்டை அடைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? மிகாவேல அனுப்பலாம், கேப்ரியல் அனுப்பலாம், கோடா கோடி தூதர்களை அனுப்பலாம். ஆனால் ஏன் கர்த்தர் மனிதனை தேடுகிறார்? Why God is behind man? ஏன் கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு பின்னாடியே வந்து யார் என் காரியமா, இவ்வளோ பிரம்மாண்டமான தேவன் யார் என் காரியமா போவா, நான் ஒருத்தனை தேடிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒரு எனக்கு ஒருத்தன் தேவை. ஏன் அந்த தேவையை இந்த வேத புத்தகம் முழுசும் எனக்கு ஒருத்தர் தேவை, எனக்கு ஒருத்தர் தேவை, எனக்கு ஒருத்தர் தேவை ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்? ஏன் ஆண்டு பேதுரு பின்னாடி போய் பேதுருவை தேடி போய் பேதுருவே வா உன்னை மனுஷரை பிடிக்கிறாக்கிறேன், மத்தேயு பின்னாடி போய் மத்தேயுவே வா உன்னை மனு உன்னை வந்து என் பின்னாடி என்னை பின்பற்றி வான்னு சொல்றேன். ஏன் ஆண்டவர் மனுஷர்களுக்கு பின்னாடியே போகிறார்? அவருக்கு இந்த பூமியில் செய்வதற்கு கிரியை செய்வதற்கு வல்லமை இல்லையா அப்படின்னா சங்கீத புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் தேவன் பூமியை மனுபுத்திரருக்கு கொடுத்தார். இருக்கா? இந்த பூமியை கர்த்தர் யார் கையில கொடுத்திருக்கிறார் தெரியுமா? உங்க கையில, என் கையில தான். கையை உயர்த்தி சொல்லுங்க, இப்படி கையை அசைச்சு சொல்லுங்க, என் கையில தான். இந்த பூமியை கர்த்தர் ஆதாமின் கையில கொடுத்தாரு. அந்த அத்தாரிட்டி எடுத்து யாருக்கு? பிசாசு கையில கொடுத்தது ஆதாம் தான். இப்ப ஆண்டவர் இந்த பூமியில எதை செய்யணும்னாலும் மாம்சத்தை உடைய ஒரு மனுஷனை கொண்டு தான் செய்வார். அல்லேலூயா, ஆமென். அதனாலதான் ரட்சிப்பை கொடுக்கணும் அப்படின்னு உடனே ஆண்டவர் ஒரு மாம்சத்தை, ஒரு சரீரத்தை கேட்டு வாங்கினார். ஆமா, அது அப்படிதான் வசனம் சொல்லுது. இந்த பூமிக்கு வரணும் அப்படின்னு உடனே ரட்சிப்பை கொடுக்கணுன்ற திட்டம் வந்த உடனே இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு சரீரம் வேணும். ஏன்னா ஒரு சரீரம் இல்லாமல் இந்த பூமியில் நான் எதையுமே என்ன பண்ண முடியாது. இன்னைக்கு மூச்சு விட்டு உயிரோடு இருக்கிற நீங்க, உங்களை கொண்டு தான் கர்த்தர் செய்ய முடியும். ஆமென். உங்களை கொண்டு தான் இந்த பூமியில், அதனால தான் கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கிறார். உங்களை கொண்டு தான் கர்த்தர் அந்த ஒருவரை கர்த்தர் ஏன் தேடுறாரு? இந்த உலகத்தில் கிரியை செய்கிறதற்கு கர்த்தர் ஒரு மனுஷனை பார்க்குறார். எந்த மனுஷன் அவருடைய சார்பில் போய் நிற்பாங்க, அவருடைய இருதயத்தை சுமந்து கொண்டு போய் நிற்பாங்க அப்படின்னு கர்த்தர் பார்க்கிறார். அதனால தான் நான் சொன்னேன் துவங்கும் பொழுது, நீங்க தேவனோடு இல்லைன்னா நீங்க போய் எந்த இடத்துலையுமே தவறா என்ன பண்ணுவீங்க, கிரியை செய்வீங்க. ஆண்டரோடு இருந்தீங்கன்னா ஆண்டோடைய இருதயத்தை நீங்க சுமந்து கொண்டு போய் கர்த்தர் செய்ய வேண்டியது செய்து முடிச்சுட்டு வருவீங்க. நம்மளால இந்த முழு உலகத்தையும் ரட்சிப்புக்குள் நடத்த முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம இருக்கிற டெரிட்டரியில நம்மளால ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆமென். இன்னைக்கு சவுத் சைடில் ஒரு பெரிய எழுப்புதல். சவுத் சைடு நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஃபுல்லாக எல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இவ்வளோ கிறிஸ்தவர்கள் பரமனதுக்கான காரணம் மிஷினரிகள் வந்தது மாத்திரமல்ல, அங்கே மறைமுகமாக பைபிள் அம்மாக்கள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா பைபிள் அம்மாக்கள் கதையை பற்றி? அவங்க வேலை என்ன தெரியுமா? கணவன்மார், இப்போதான் மனைவிமார்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க, அப்போல்லாம் கணவன்மார்கள் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. இவங்க வேலையே பைபிளை சுமந்து கொண்டு போய் வீட்டுகளில் சும்மா இருக்கிற பெண்களிடத்துல ஒருத்தரையா ஒருத்தர் ஒருத்தரையா ஒருத்தர் ஒருத்தரையா பேசி பேசி இயேசுவை பற்றி சொல்லி, அப்படிதாங்க இப்போ சவுத் சைடு ஃபுல்லாக எங்கே போனாலும் அந்த ஊர் பேரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கிறிஸ்தவ பெயர்கள். எப்படி அந்த டெரிட்டரி இயேசுக்கு சொந்தமாச்சு? ஒரு மிஷினரி வந்து கால் பதிச்சுனால மாத்திரமல்ல, அங்க அந்தரங்கத்துல one to one one to one one to one work பண்ண சில பைபிள் அம்மாக்களால தான் முடிஞ்சிச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு மைக்கு பிடிச்சி பேசுற பிரின்சி சிஸ்டரால தான் முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல, எங்களை விட உங்களால பயங்கரமானவைகளை செய்ய முடியும். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.